உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமான விசாரணை முக்கியமான கட்டத்தை எட்டி இருக்கு. எதிர்வரும் சில நாட்கள்ல சில உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரும், அதிர்ச்சி தகவல்கள் வெளிவரும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. சில மிக முக்கியமான நபர்கள் சம்பந்தமான ரகசியங்களும் வெளிவர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையும் இந்த கருத்தை வந்து பகிரங்கமா நேற்று சொல்லியிருக்கிறாரு. விசாரணை எந்த கட்டத்தில் இருக்கு, எப்படியான தகவல்கள் வெளிவர முடியும் என்றது சில நேரங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்க முடியும். இதே நேரம் அசாத் மௌலானாவை இலங்கைக்கு கூப்பிட்டு விசாரணை நடத்துறதுக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. சில கேள்விகளுக்கு பதில் கிடைக்க இருக்கிறதுக்கான காலகட்டம். இதே நேரத்தில் சில மிக முக்கியமான தரப்புகள்கிட்ட இருந்து சில கேள்விகளுக்கான பதில்களும் கிடைக்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் என்னன்றதை இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமான விசாரணை இந்த நாட்களில் வந்து மிக முக்கியமான ஒரு கட்டத்தை எட்டி இருக்கு என்ற தகவல் வெளிவந்திருக்கு. அதிலும் குறிப்பாக சேனல் 4 ஆவணப்படம் சம்பந்தமா சிஐடி வந்து விசாரணை நடத்தியிருந்தது. ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு இந்த விசாரணைகள் வேற கோணத்தில் நடத்தப்படுது என்ற தகவல்களும் அரசியல் மேடைகள்லையும் பேசப்பட்டிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் மேலோட்டமா சில கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தார். சேனல் 4 ஆவணப்படத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களும் அதுக்கு மேலதிகமான சில தகவல்களும் விசாரணைகள்ல தெரிய வரும் சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. சேனல் 4 வெளியிட்ட ஆவணப்படத்தின்படி அதுல மிக முக்கியமான ஒரு சாட்சியாக கருதப்படுறவர் தான் ஆசாத் மௌலானான்னு சொல்லப்படுற நபர். பிள்ளையானுடைய சிவனேசதுரை சந்திரகாந்தனுடைய உதவியாளர் இல்லாட்டி மொழிபெயர்ப்பாளர் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்படுற ஆசாத் மௌலானா. இதுல அவர் பாரதூரமான சில குற்றச்சாட்டுக்களை வந்து வெளிப்படுத்தி இருந்தார். சுருக்கமா சொல்றதா இருந்தா, பிள்ளையானுடைய வேண்டுகோளுக்கு அமையதான் சஹ்ரான் குழுவை வந்து அரச புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருந்த சுரேஷ் சலைவர் ரெண்டு தரப்புகளுக்கும் இடையில ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்து கொடுத்தது தான் என்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தாரு. இந்த குண்டு தாக்குதலை வழி நடத்தினதா சொல்லப்படுற அந்த குழுவினுடைய தலைவன் என்று சொல்லி சொல்லப்படுற சஹ்ரான் ஹாஷிமுக்கும் சுரேஷ் சலேவுக்கும் இடையில், அரச புலனாய்வு பிரிவினுடைய தலைவருக்கும் இடையில் ஒரு சந்திப்பு நடந்தது. பிள்ளையானுடைய வேண்டுகோளுக்கு அமைய இதை தான் ஏற்பாடு செய்து கொடுத்தேன் என்று சொல்லி ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. பிள்ளையான் தரப்பு, பிள்ளையான் வந்து இந்த குற்றச்சாட்டுகளை நிராகரிச்சிருக்கிறாரு. அகதி தஞ்சம் கோர்றதுக்கான ஒரு முயற்சியாக தான் இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு என்று சொல்லி அது நிராகரிக்கப்பட்டிருந்தது. எப்படியா இருந்தாலும் இந்த சந்திப்பை வந்து தான் ஏற்பாடு செய்து கொடுத்ததாகவும் அந்த சந்திப்பு இடம் நடந்த இடம் சம்பந்தமாகவும் சில தகவல்கள் வந்து ஆசாத் மௌலானா சேனல் 4 ஆவணப்படத்தில் வெளிப்படுத்தி இருந்தார். இதனையும் தவிர ஜமீல் என்று சொல்லப்படுற ஒரு குண்டு தாக்குதல் நடத்தினதுக்கு போய் அந்த தாக்குதலை நடத்த முடியாம இல்லாட்டி வேறொரு நபருடைய வேண்டுகோளுக்கு அமைய அந்த இடத்துல இருந்து ஹோட்டல்ல இருந்து வெளியேறினதா சொல்லப்படுற ஜமீலை வந்து அங்கிருந்து ஏற்றி வெளியில வேறொரு இடத்துக்கு பாதுகாப்பாக கொண்டு போய் விட சொல்லியும் தனக்கு SIS அரச புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருந்த சுரேஷ் சலை தொலைபேசியில் அந்த சந்தர்ப்பத்தில் தொடர்பு கொண்டு தன்னிட்ட கேட்டுக்கொண்டதாகவும் ஆசாத் மௌலானா வந்து அந்த சேனல் 4 ஆவணப்படத்தில் ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருந்தார். இந்த குற்றச்சாட்டுகள் சம்பந்தப்பட்ட தரப்புகளால் நிராகரிக்கப்பட்டிருந்தது. எப்படியா இருந்தாலும் ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இந்த காலகட்டத்தில் வந்து இந்த சேனல் 4 ஆவணப்படம் சம்பந்தமாகவும் ஆசாத் மௌலானாவுடைய கருத்து பற்றியும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதனுடைய ஒரு கட்டமா இந்த விசாரணை வந்து கிட்டத்தட்ட முடிவு கட்டத்தை எட்டி இருக்கு. இதுல வாக்குமூலம் பதிவு செய்யறதுக்காக இல்லாட்டி விசாரணை நடத்துறதுக்காக ஆசாத் மௌலானாவை சுவிட்சர்லாந்துல அவர் வந்து அகதி தஞ்சம் கோரி இருக்கிறாருன்னு சொல்லி நம்பப்படுது. அந்த ஆவணப்படம் வந்து ரகசியமான ஒரு இடத்துல அந்த காணொளி வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆசாத் மௌலானாவை இலங்கைக்கு கூட்டி வர்றதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு தடையா இருக்கிறது ஒரு பயண தடை வந்து ஆசாத் மௌலானாவுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. அகதி தஞ்சம் அவர் வந்து சுவிட்சர்லாந்துல கோரி இருக்கிறார், இலங்கைக்கு வர முடியாது இருக்கு என்ற ஒரு பயண தடை இருந்தது. அந்த தடையை இலங்கையினுடைய புதிய அரசாங்கம் நீக்கி இருக்கு என்ற தகவல் நேற்று வெளிவந்திருந்தது. இதனையும் தவிர சுவிட்சர்லாந்துல அகதி தஞ்சம் கோரி இருக்கிற ஒரு நபருக்கு வந்து சொந்த நாட்டுல பாதுகாப்பு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி தான் அவர் அகதி தஞ்சம் கோரியிருப்பார். அப்ப சுவிட்சர்லாந்துல அசலம் கேட்டதுக்கு பிறகு அவரை சொந்த நாட்டுக்கு அந்த நாடு எப்படியுமே அனுப்பாது. மனித உரிமைகளுக்கு மதிப்பு கொடுக்கிற ஒரு நாடு என்ற அடிப்படையில் சுவிட்சர்லாந்து இலங்கைக்கு அந்த நபரை அனுப்புறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனா இலங்கை அரசாங்கத்தினுடைய சில முக்கியஸ்தர்கள் கொழும்புல இருக்கிற சுவிட்சர்லாந்து தூதரகத்துக்கு நேரடியா போய் ஆசாத் மௌலானாவை இலங்கைக்கு கொண்டு வரணும், இந்த விசாரணை வந்து ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கு, இவருடைய வாக்குமூலம் சாட்சியம் எங்களுக்கு கட்டாயம் தேவைன்ற வேண்டுகோள் முன்வைக்கப்பட்டிருக்கு என்ற தகவலும் சில நாட்களுக்கு முதல்ல வந்து வெளிவந்திருந்தது. நேற்றைய ஊடக செய்தியிலையும் அந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா ஆசாத் மௌலானா இலங்கைக்கு வருவாரான்றது மிக முக்கியமான ஒரு கேள்வி. தன்னுடைய பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அகதி தஞ்சம் கோரியிருக்கிற ஒரு நபர் இலங்கைக்கு சாட்சியம் கொடுக்கிறதுக்கு வர்றதுன்றது சாத்தியப்படாத ஒரு விஷயம். இதையும் தவிர இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் சொல்லியிருக்கிற மாதிரி அவர் போலியான குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார், அகதி தஞ்சம் கேட்கறதுக்காக சுவிட்சர்லாந்துக்கு போயிருக்கிறார் என்ற கருத்தும் ஒரு பக்கம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அப்ப இலங்கைக்கு அவர் வருவாரா இருந்தா அவருடைய அகதி தஞ்ச கோரிக்கைன்றது நிராகரிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு உருவாக முடியும். இதனால் அவர் இலங்கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. சுவிட்சர்லாந்து அரசாங்கம் அவரை நாடு கடத்துறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. என்னன்னு சொன்னா அவர் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிற ஒரு நபரோ இன்டர்போலால் தேடப்படுற நபரோ கிடையாது. அகதி தஞ்சம் கோரியிருக்கிற நபர் என்ற அடிப்படையில் அவர் நாடு கடத்தப்படுறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. ஆனா இதுல இன்னும் ஒரு பக்கம் இருக்குன்னு சொன்னா இலங்கையினுடைய சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய ஒரு சாட்சியம் இல்லாட்டி குற்றம் சாட்டப்படுற நபரா இருந்தாலும் சரி, அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லக்கூடிய நேர்ல கண்ட சாட்சியமா இருக்க முடியும், தொடர்பு பட்ட நபரா இருக்க முடியும். இலங்கையினுடைய சட்ட ஏற்பாடுகளுக்கு உட்பட்டு அந்த நபரால வந்து ஒரு சாட்சியத்தை இல்லாட்டி வாக்குமூலத்தை தன்னுடைய பாதுகாப்பை கருத்துல கொண்டு அவர் வெளிநாட்டில் இருந்தாலும் கூட தொழில்நுட்ப உதவியோட வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா அந்த சாட்சியங்களை கொடுக்கறதுக்கான சட்டம் சில வருஷங்களுக்கு முதல்ல கொண்டு வரப்பட்டிருந்தது. எனக்கு தெரிஞ்ச வகையில் இந்த சட்டத்தை பயன்படுத்தி கொண்டு சில நபர்கள் வெளிநாடுகள்ல இருந்தும் ஊழல் மோசடி சம்பந்தமாகவும் சில படுகொலைகள் சம்பந்தமாகவும் சில விசாரணைகளுக்கு சாட்சியம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையிலையும் அந்த சட்டத்தின் கீழையும் ஆசாத் மௌலானா தூதரகத்துக்கு நேரடியாக போக முடியும். அவர் சுவிட்சர்லாந்துல இருக்கிறாருன்னு சொன்னா சுவிட்சர்லாந்துல இருக்கிற கொழும்பு இலங்கையினுடைய தூதரகத்துக்கு அவர் அங்க போய் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சாட்சியமா சொல்றதுக்கான ஒரு சட்ட இயலுமையும் இருக்கு. இலங்கைக்கு வர்றதுன்றது எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியமாகும் என்றது தெரியாது. சில நேரங்களில் இந்த சட்ட ஏற்பாடுகளையும் இலங்கையினுடைய புதிய அரசாங்கம் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இதுல சில மிக முக்கியமான பதில் கிடைக்காத கேள்விகள் இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. குறிப்பா இந்த தாக்குதல் நடத்தப்பட இருக்கு என்ற தகவல் வந்து ரகசியமான தகவல், உளவு தகவல். முதல்ல இலங்கையினுடைய அரசாங்கத்துக்கு இல்லாட்டி பாதுகாப்பு தரப்புக்கு கிடைச்சது வந்து இந்தியாட்ட இருந்து. அதுக்கு பிறகு சில வருஷங்களுக்கு பிறகுதான் இந்த தகவல் யார் மூலமா யாருக்கு எந்த நேரத்தில் எப்படி கிடைச்சது என்றதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்திருந்தது. இலங்கையினுடைய இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட 2019 ஏப்ரல் 21ஆம் தேதி இந்த காலகட்டத்தில் வந்து அரச புலனாய்வு பிரிவினுடைய தலைவராக இருந்தவர் நிலந்த ஜெயவர்தன, SIS பணிப்பாளராக இருந்தவர் நிலந்த ஜெயவர்தன. நிலந்த ஜெயவர்தனவுக்கு கொழும்புல இருக்கிற இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தினுடைய ஒரு ரோ உளவு பிரிவை சேர்ந்தவர். எப்படியுமே தூதரகங்கள்ல வந்து உளவு பிரிவை சேர்ந்தவர்களுக்கும் பதவி கொடுக்கப்பட்டிருக்கும். லெப்டினன்ட் கேர்னலா இருந்த ரவி மிஸ்ரா என்று சொல்லப்படுற ஒரு நபர் தான் இலங்கையில இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தப்பட இருக்கு என்ற தகவலை 2019 ஏப்ரல் மாதம் 4ஆம் திகதி இல்லாட்டி 7ஆம் திகதி 4ஆம் திகதி இந்த ரெண்டு திகதிகள்ல ஒரு சந்தர்ப்பத்துல சொன்னார். ரவி மிஸ்ரான்னு சொல்லப்படுற ரோவினுடைய ஒரு நபர் இலங்கையினுடைய புலனாய்வு பிரிவு, அரச புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தனவுக்கு இந்த தகவலை சொன்னார் என்றது பிறகு அரசியல்வாதிகளாலையும் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமா சில புத்தகங்கள் எழுதியிருக்கிற ஊடகவியலாளர்களும் இந்த தகவலை வந்து உறுதி செய்திருக்கிறாங்க, இல்லாட்டி ஒரு குற்றச்சாட்டா சுமத்தி இருக்கிறாங்க. அப்படி ரவி மிஸ்ரா இந்த தகவலை சொன்னதுக்கு பிறகு ஏன் அந்த தகவல் வந்து உரிய முறையில வேற இடங்களுக்கு கொண்டு போகப்படல? ரவி மிஸ்ராவுக்கு இந்த தாக்குதல் நடத்தப்பட இருக்கின்ற தகவல் எப்படி தெரிஞ்சிருந்தது? இந்த தாக்குதல் நடத்தப்பட இருக்கின்ற தகவல் அவருக்கு தெரிஞ்சிருக்குமா இருந்தால் அதுக்கு பின்னால் இருந்த நபர்கள் சம்பந்தமான தகவல்களும் தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப எப்படி ஆசாத் மௌலானாட்ட விசாரிக்கப்பட வேண்டியிருக்கோ அதே மாதிரி தான் ரவி மிஸ்ரா என்று சொல்லப்படுற இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தினுடைய ரோ உளவு பிரிவை சேர்ந்த நபர்கிட்டையும் விசாரணை நடத்தப்படணும். அவர்கிட்ட கேட்டாலே இதுக்கு பின்னால் இருக்கிற மர்மங்கள் வெளிச்சத்துக்கு வரும் என்ற மாதிரியான சில கருத்துக்களும் இந்த புத்தகங்கள் எழுதின ஊடகவியலாளர்களால் இதுக்கு முதல்ல முன்வைக்கப்பட்டிருந்தது. இதையும் தாண்டி இந்தியா மேல சுமத்தப்படுற சில குற்றச்சாட்டுகள் இருக்கு. இப்ப நலிந்த ஜெயதீச வந்து ஒரு அமைச்சரா இருக்கிறாரு. அவர் எதிர்க்கட்சி அரசியல்வாதியா இருந்த சந்தர்ப்பத்திலையும் இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருக்கிறது இந்தியாவை இருக்க முடியும் அப்படி சந்தேகிக்கிறதுக்கான சில காரணங்கள் தன்னிட்ட இருக்குன்னு சொல்லி அவர் சில கருத்துக்களை வந்து முன் வச்சிருந்தாரு. அதுலயும் குறிப்பா ரோ உளவு பிரிவோட சஹ்ரான் ஹாஷிமுக்கு தொடர்பு இருந்தது. சஹ்ரான் ஹாஷிம் இந்தியாவுக்கு சில சந்தர்ப்பங்கள்ல பயணம் செய்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இதை தவிர இந்த விசாரணைகளை நடத்தின CID குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய பணிப்பாளராக இருந்த ஷானி அபேசேகர, கோட்டாபய ராஜபக்சவால பிறகு பதவியிலிருந்து விலக்கப்பட்ட ஷானி அபேசேகர சுமத்தின ஒரு குற்றச்சாட்டு இல்லாட்டி சொன்ன ஒரு மிக முக்கியமான கருத்து என்னன்னு சொன்னா, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் இந்த தாக்குதலை நடத்துற குழுவினுடைய தலைவர் தற்கொலை குண்டு தாக்குதல்ல வந்து தானும் தன்னுடைய உயிரை வந்து பலியாகிறது கிடையாது. தாக்குதல் தலைவன் வந்து வழி நடத்துவானே தவிர அவனும் சாகிறது கிடையாது. அப்ப சஹ்ரான் ஹாஷிம் என்று சொல்லப்படுற நபர் தான் முக்கியமான குற்றவாளியோ இல்லாட்டி இதனுடைய பிரதான சூத்திரதாரியோ கிடையாது. இதுக்கு பின்னால மிக பாரதூரமான சந்தேகப்படக்கூடிய மாதிரியான சில காரணங்கள் இருக்கு, வேறொரு சக்தி இருந்தது என்ற விஷயத்தை விசாரணை நடத்தின ஷானி அபேசேகரவும் சொல்லியிருந்தார். இதுக்கு முதல்ல நான் சொன்ன மாதிரி நலிந்த ஜெயதிஸ் இப்ப அமைச்சராக இருக்கிறவர் எதிர்க்கட்சி உறுப்பினராக இருந்த சந்தர்ப்பத்தில், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சந்தர்ப்பத்தில் அவர் சொன்ன விஷயம் என்று சொன்னா, எந்த ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டாலும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிற பேட்டர்னை பார்க்கிற நேரத்தில் வந்து இதுக்கு பின்னால ஒரு தொழில்நுட்ப உதவி, பயிற்சி, ஒரு மிகப்பெரிய சதித்திட்டம் இல்லாம இந்த மாதிரியான ஒரு பெரிய தாக்குதலை வந்து நடத்தி இருக்க முடியாது. சஹ்ரான் ஹாஷிம் என்று சொல்லப்படுற குழுவால மட்டும் இந்த தாக்குதல் நடத்தி இருக்க முடியாது. இதுக்கு பின்னால வேற வேற சக்திகள் இருந்தது என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. இப்ப இந்த டொட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்குற நேரத்தில் வந்து விசாரணை நடத்தப்பட வேண்டிய இல்லாட்டி முழுமையான சில தகவல்களை சொல்ல வேண்டிய தரப்பு என்றது இந்தியாவும் தான். எப்படி ஆசாத் மௌலானாட்ட சில தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியுமோ அதே மாதிரி ரோ உளவு பிரிவுக்கு இந்த தகவல் கிடைக்குது. ரோ உளவு பிரிவு மூலமா இலங்கையில் இருக்கிற அரச புலனாய்வு பிரிவுக்கு தகவல் முதல்ல சொல்லப்படுது. 20ஆம் திகதி, 4ஆம் திகதியும் ஒரு தகவல் வந்து ஆரம்ப கட்டமா சொல்லப்படுது. தாக்குதல் நடத்தப்படுறதுக்கு முதல் நாள்ல, அப்படியா இருந்தா 2019 ஏப்ரல் 20ஆம் திகதியும் இந்த இடத்துல இந்த நேரத்துல இந்த விதத்துல யார் யார் தாக்குதலை நடத்த போறாங்க, எந்தெந்த இடத்துல தாக்குதல் நடத்தப்பட இருக்கின்ற தகவல் முழுமையா சொல்லப்பட்டிருந்தது. இதோட சம்பந்தப்பட்ட நபர்கள் யாருன்றது உளவு பிரிவுக்கு, இந்திய உளவு பிரிவுக்கு தெரியும். எந்த இடத்துல எப்படி தாக்குதல் நடத்தப்பட இருக்கின்ற தகவலும் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தது. இந்தியா நினைச்சிருந்தா இந்த தாக்குதலை தடுத்திருக்க முடியும்ன்றது முதலாவது விஷயம். அடுத்தது வந்து இதுக்கு பின்னால் இருக்கிற சக்திகள் யாருன்றதும் இந்தியாவுக்கு தெரிஞ்சிருக்கும். 4ஆம் திகதி இந்திய ரோவினுடைய உளவு பிரிவினுடைய ரவி மிஸ்ரான்னு சொல்லப்படுற நபர் இலங்கையோட அரச புலனாய்வு பிரிவுக்கு இந்த தகவலை சொல்றாரு. சில நபர்கள் சொல்ற மாதிரி, அரசியல்வாதிகளும் சொல்ற மாதிரி, இந்த காலகட்டத்தில் 2019 ஏப்ரல் 7ஆம் திகதி இந்தியாவிலிருந்து இந்தியாவினுடைய பாதுகாப்பு செயலாளர் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்தார். இலங்கையினுடைய பாதுகாப்பு அதிகாரிகளோட ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டிருந்தது. 8ஆம் திகதி ஒரு மாநாடு நடத்தப்பட்டிருந்தது. 4ஆம் திகதி ஏற்கனவே தகவல் சொல்லப்படுது. 7ஆம் திகதி 8ஆம் திகதிகளில் சந்திப்புகள் நடக்குதுன்னு சொன்னா இந்திய பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் இலங்கையினுடைய பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் இடையில நடந்த இந்த சந்திப்பிலையும் இந்த தாக்குதல் நடத்தப்பட இருக்கு என்ற தகவல் கட்டாயம் பேசப்பட்டிருக்க முடியும். அப்படி பேசப்பட்டிருந்தா அது ஏன் வெளியில வரல என்ற ஒரு கேள்வி, சந்தேகம் கூட முன்வைக்கப்பட்டிருந்தது. இதை தடுக்கிறதுக்கு இந்தியா ஏன் முயற்சி எடுக்கல என்ற ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டுக்கான பதிலும் கிடைக்க வேண்டியது கட்டாயமானது. விசாரணை இப்ப கிட்டத்தட்ட ஒரு கடைசி கட்டத்தை எட்டி இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.